அவ்வளவுதான், அவன் வெளியே ஜன்னலை உடச்சு ஓடி எப்படியா சிரிப்பாங்க?
சிரிச்சா ஸ்னேகா மாதிரி இருக்க, அசஞ்சா அனுஷ்கா மாதிரி இருக்க, பார்த்தா பாவனா மாதிரி இருக்க அப்படின்னு பாராட்டுறீங்களா சார்? பாராட்டுங்க. சேலை உடுத்தி நடந்து வந்தா சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா.
இதே பாட்டை ஏன்டி பாடு?
இந்த பாட்டையா?
ஆமா, சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு. உனக்கு எப்படா தெரியும்? நான் தான் தினம் துவைக்கிறேன். ஆனா ஒரு நாள் துவைக்க முடியாம போயிட்டேனே, அப்புறம் அவ தான் துவைச்சா. சேலைவா இல்லை எண்ணெயே? எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் நடக்குது.
இந்த சென்னை மாநகரத்துல கூட எங்களுடைய பெண்களை பாருங்க, பண்பாடு கலாச்சாரம் மாறாம நடு வகுடு எடுத்து நடுவுல குங்குமம் வச்சிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
என்ன அர்த்தம்?
குங்குமம் நிறையா இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு பஞ்சாயத்தா?
இல்ல சார், ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் பெண்கள் நாங்க இணைக்கிறோம் சார்.
ஆ. அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சு வந்தேன். கேட்டேன் அந்த அம்மாட்ட, ஏம்மா நடுவகுடு தீவிங்களே, இது பிறந்த வீடு புகுந்த வீடா அப்படின்னு.
சரி.
கடைசியில் விசாரிச்சா இந்த ஈருபெல்லாம் டிராபிக் இல்லாம ரோட்ல ஹைவேஸ்ல போறதுக்காக. பரவாயில்ல, 7 பேர் சிரிச்சிருக்கீங்க. அப்ப நான் கொஞ்சம் வளர்ந்துருக்கேன்னு அர்த்தம். நான் தொடங்கும் போது 3 பேர் சிரிச்சீங்க. ம், ம்.
சார், ஒட்டுமொத்த பெண்களுடைய கைத்தட்டல் நான் வாங்கி தெரியுமா?
ம்.
பெண்களுக்கெல்லாம் எப்ப சந்தோஷம்?
ம்.
மதுக்கடைகள் எல்லாம் மூடிட்டா எங்களுடைய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சந்தோஷம்.
சரி, பரவாயில்ல.
பாருங்க சார்,
எங்க ஆண்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா? ஸ்பான்சர் யார் இருக்காங்களான்னு பார்த்துக்க.
இங்க பார்த்தா ஒண்ணும் தெரியாது சார்.
ஆமா, இந்த புடவை கடை நகைக்கடை மூடிட்டா அந்த ஆண்களுக்கெல்லாம் சந்தோஷம். பார்த்தீங்களா?
ஹலோ,
அதான் ஆச்சரியப்படி. அது இந்த கொரோனா டயத்துல சேலைக்கு ஏற்ற மாதிரி மாஸ்க். எங்க மதுரையில கொரோனா அப்போ ஒருத்தனை பஸ்ல டெட் பாடியை வச்சு மூக்குல பஞ்சை வச்சு கொண்டு வந்தாங்க. ஓ, இந்தியா பப்ளிக் பஸ்ல வந்து கொரோனா பேஷண்ட் இப்படி டெட் பாடியை வச்சு கொண்டு வரீங்களுக்கு கண்டக்டர் கூட சொல்ல டெட் பாடியே பஞ்சு வச்சு.
எப்படி
நான் தான் சார் மாஸ்க் வாங்க காசு இல்லாம பஞ்சை வச்சுட்டு வந்தேன். இதெல்லாம் அந்த டயத்துல சொல்ல வேண்டிய நகைச்சுவை கொஞ்சம் லேட் ஆயிட்டு மன்னிச்சுக்கோங்க.
சார்? அழகு நான் கேட்டேன்ல, தைரியமானவர்கள் ஆண்களா பெண்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன ஒன்றும் கோமா போடல ஐயா.
தைரியமானவர்கள் பெண்கள் அப்படின்னா ஒரு கை தட்டி கொடுங்க பார்க்கலாம். இப்ப ஆண்கள் சான்ஸ் கொடுத்துடலாம், போனா போதும். தைரியமானவர்கள் ஆண்கள் அப்படின்னா ஒரு கை தட்டி கொடுங்க பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
சவுண்ட் எல்லாம் வருது. ஆனா உடல் பலம் வேணா ஆண்களுக்கு அதிகமா இருக்கலாம், மனபலம் சத்தியமாக பெண்களுக்கு தான் அதிகம். பெண்கள் தான் தைரியமானவர்கள். பாருங்க, அந்த அக்காலாம் எந்திரிச்சு நின்று அப்படி சொல்லுது பாருங்க சார்.
ம், நல்லா பார்த்து சந்தோஷம்.
ஏன் தைரியமானவர்கள் சொல்ற பாருங்க.
ஆ ஆ.
இப்போ ஒரு பொண்ணை பொண்ணு பார்க்க வரீங்க, எத்தனை பேர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போவீங்க?
ம், 4 பேர்.
4 பேர். நிச்சயம் பண்ண
அது பொண்ணு பார்க்கலம்மா, இதெல்லாம் ஒரு பொண்ணான்னு பார்க்க வந்தாங்க. ம் ம் ம்.
சரி, ஓகே. நிச்சயம் பண்ண எத்தனை பேர் முன்னாடி நிச்சயம் பண்றீங்க?
ஒரு 7-8 பேர் வருவாங்க.
கல்யாணம் எத்தனை பேர் முன்னில கல்யாணம் பண்றீங்க?
ஒரு 600 பேர்.
ஆனா பெண்கள் நாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு தனியா கெத்தா சோலோவா சிங்கிளா வர பெண்கள் நாங்க தாங்க தைரியசாலி. பாத்தீங்களா?
சிங்கிளா வரீங்களே, உங்களை டபுள் ஆக்குறது யாரு?
ஆமா,
அதாவது அப்படி சொல்ல குழந்தை செல்வம் இப்படித்தான் இருக்கணும்.
ஆ. ஆ.
ரொம்ப அழகு, எல்லாரும் மகிழ்ந்தீங்க, சந்தோஷம். ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாது டைம்.
ம்.
இந்த பக்கம் தான் கொஞ்சம் என்ன நீங்கள் போய் இங்கிலீஷ் மீடியமா? ஏன்னா ஒரு இடத்துல நான் 3.25 மணி நேரம் பேசிட்டு கேட்டேன், எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
ஆ.
அழகா அப்படின்னு. பூரா இப்படிதான் இருக்காங்க. 3.25 மணி நேரம் பேசி என் தொண்டை தண்ணி வத்தி பார்த்தீங்களா? அதுக்காக முதல்ல கேட்டேங்கிறாரு. சிரிக்கணும் சார், அதுக்கு தான் நாங்கள் வந்தது. ஒரு நிமிட சிரிப்பு 1 கிராம் தங்கத்தை விட விலை உயர்ந்தது. உங்களுக்கு அழகா ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் சார்.
அருமை அருமை.
வாக்கிங் போகிற மாதிரி இதுவும் நீங்கள் நல்லா மனசு விட்டு 3 நிமிஷம் செஞ்சீங்கன்னா 7 கிலோமீட்டர் வாக்கிங் போன சமம். இதுக்காக வாசல் உட்காந்து கக்கன்னு செஞ்சு உள்ள போய் படுத்துறேன். வாக்கிங் போறாலே பார்க்குறேன் எப்படி வாக்கிங் எப்படி சார் பண்ணணும்? வீசி வீசி தைக்க நடக்கணும், சட்டை நனையணும், அதான் வாக்கிங்.
வா. ஆ.
அன்னைக்கு மெரினா பீச்சில் ஒரு 15 பேர் ஷூ சாக்ஸும் போட்டுக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப் வச்சுட்டு வந்து மாப்பிள்ள கிளம்புமா வாக்கிங். 4 ஸ்டெப்பு போறான் சார், 4 உளுந்த வடை வாங்கி மேய்கிறான். 2 ஸ்டெப் அதெல்லாம் போண்டாவா அது கொஞ்சம் கட்டு, இது சுண்டலா இது பார்சல் கட்டு, எப்படி வெயிட் குறையும்?
இந்த மாதிரி ஈஸி.
தெரியுமா உங்க ஆளு?
ஆ.
16 வருஷம் வாக்கிங் போறேன் மாப்பிள்ள, ஒன்றும் வெயிட் குறையும். எப்படி குறையும்?
ஆ.
சில நாய்.